வாழையில வந்துட்டு பல விதம், அதுல இது ஒரு விதம். இதான் வந்து கீரை மீன்.
மஞ்சள் எல்லாம் போட்டு சொதி.
வாழை என்று அம்மம்மா சாப்பிட்ற சுண்ணாம்புன்ற வாழை.
இந்த பாவக்காய்.
இங்க பாவக்காய் காய்க்குதுங்க இந்த வீடு.
இது வாதராணி கீழே கிடக்குற சண்டே இங்க கோப்பம் இல்லை.
இந்த மீன் கறி தானே?
இது இது சொதி, இது பருப்பு, பூசணிக்காய்.
இது சொ
வணக்கம் வணக்கம், நான் விதுஷன்.
நான் இருக்கேன்
அம்மம்மா அம்மம்மா
ஆ விளங்கல.
நான் இருக்கேன்
அம்மம்மா
அம்மம்மா அங்கேயும் அம்மம்மா அம்மம்மா என்று அங்க பார்த்து தான் கதைப்பான்.
காத்து போடு.
நேரா பார்த்து கேமரா பார்த்து கதைக்க மாட்டேன்.
பா பா பாவக்காய்
ஆ பாவக்காய் கண்ட உங்க பாவக்காய் வந்து காய்ச்சிட்டு உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் ஏனிலிருந்து காய்ச்சி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் வணக்கம் சொல்றாங்க முன்னமே அம்மா கையை பிடிச்சி விட்டுட்டா. இன்றைய தினம் நாங்களே இருந்து காய்ச்சி நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு ஒரு சமையல் காணொலி, அதாவது வந்து டெய்லியாக நாங்கள் பதிவு செய்கிறதே வந்து சமையல் காணொலி தான்.
அதுதானே போடுறோம்.
அப்போ இன்றைக்குமே வந்துட்டு ஒரு சமையல் காணொலி தான் வந்து பதிவு செய்ய போகிறோம். அதைத்தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்குமே வந்துட்டு சமையல்னு சொன்னாலே நாங்கள் செய்கிற அளவில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் செய்கிறோம். நாங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் பேரமீன் பேரமீன் எல்லாம் வேண்டி கறி காய்ச்சி வீடியோ போட்டுனாங்க. பேரமீன் கறி, கா பேரமீன் பொரியல், மாதிரி அரைச்ச கறி என்று சொல்லி நிறைய எல்லாம் வச்சு போட்டுனாங்க. இப்போ அதே மாதிரி வந்து இன்றைக்குமே வந்து அம்மா போய் சந்தையிலேருந்து வாங்கி வந்தோம். என்னம்மா,
கீரை மீனும் வாழை மீனும் செம்பா சுண்ணாம்பு வாழை என்ன?
வாழை.
அதாவது வந்துட்டு வாழை மீன் சொன்னா சும்மா வாழை மீன், அதாவது சுண்ணாம்பு வாழை என்று அம்மம்மா சாப்பிட்ற சுண்ணாம்புன்ற வாழை.
ம்
என்ன அம்மம்மா வெத்திலோட சாப்பிட்ற சுண்ணாம்புன்ற வாழையை தான் நாங்கள் கறி காய்ச்ச போறோம். என்ன ஏனம்மா சுண்ணாம்பு வாழை என்ன பேர் வந்தது?
அது பேராதான் சுண்ணாம்பாளைன்னு சொல்லி நம்ம அது தெரியும்.
ஏன் அப்படி வந்து என்ன சுண்ணாம்பு இருக்கும் அதுல?
கரையாதுன்னா அது சுண்ணாம்பு மாதிரி பழகு.
அட மேலால நிற்கும் என்ன. சரி, அப்போ அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. சொல்லிச்சு அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சமையலாண்ட இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். என்ன நல்ல ஒரு சமையலாக இருக்கும்.
ஓ தரேன்.
அம்மா தான் வந்து சமைக்க போறா, அம்மம்மா வந்து மீன் பட்ட போறா.
அம்மா தானே சமைக்கிற.
இல்லை வளமே முந்தியெல்லாம் அம்மா தான் ஒரு நேரம் சமைச்சு தாரமாங்களே.
ஆ முந்தி சமைச்சதை இப்ப சொல்றான், இப்ப சமைக்கிற என்ன சொல்லானா?
நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா சமைக்கிறீங்களா?
ம் அப்ப அதை பார்க்கல.
ஆரம்பத்துலேருந்து சமைச்சது அம்மம்மா. ஆ பட்படி எல்லாம் போட்டு உங்களுக்கு ரொட்டியெல்லாம் சுட்டு தந்தவா தெரியுமே. ஆ பட்படி போட்டு சோயா மீட் கறி கூட காய்ச்சி தந்தவா. அப்படியா நம்ம அம்மா இப்போ விட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? ஓகே, சரி, அந்த வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் மீன் இல்லாதபடியை வட்டி போட்டு கொஞ்சம் சமைக்கல காட்டுறோம். என்ன தொடர்ச்சியாக பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அதோட தான் எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் மீனை வெட்டுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இன்ட்ரோ எல்லாம் எடுத்துட்டு வெளியில் வந்து இருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் மீன் வெட்ட போகிறோம்.
மீன் பட்ட வந்து மீனை வாழில் பிடிச்சி காட்டுங்க. இங்கே வாங்க.
என்ன மீன்?
மற்ற மீன் ரெண்டு மீன் தூக்கணும் ஒரு கையில், ரெண்டு கையிலே.
ரெண்டு மீன். என்ன வாழை?
ம் சுங்கா பாரு, அதாவது இப்படி பிடிக்கணும். இங்க பாருங்க,
மொழுக்கெடுத்தலாம்
சுண்ணாம்பு வாழை.
சுண்ணாம்பு வாழை. அதாவது வந்துட்டு அம்மம்மா வேக்க வைக்க சுண்ணாம்புன்ற வாழை தான் இது. அப்போ இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
ம்
இதோட சேர்த்து அப்படியே வந்து நாங்கள் கீரை மீன் கீரை மீன் சமைக்க போகிறோம்.
கீரை மீன்
என்ன கீரை மீன் கறி, இந்த இந்த பேரை என்ன பேரை,
சுண்ணாம்பு வாழை.
ஆ சுண்ணாம்பு வாழை, மற்றது கீரை மீன் கறி எல்லாம் செய்ய போகிறோம். அதாவது கீரை meen poriyal, இந்த meen poriyal, மற்ற அம்மா உள்ளுக்க சண்டியில் வர்ற, மற்ற பெரியம்மா அந்த கொவ்வாயில் வர்ற எல்லாம் செய்ய போகிறோம். என்ன எல்லாம் அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆ
முழுக்கிடுது தெரியல பாபு.
முழு கொடுத்த போகிறோங்க
இது முழுக்கலாம்.
பாப்போம்.
இங்கே
முழுக்கிடுது இங்கே பாருங்க. இதான் வந்துட்டு சுண்ணாம்பு வாழைன்றது. வாழையில வந்துட்டு பல விதம், அதுல இது ஒரு விதம்.
இதுக்கு முள் இல்லை.
இதுக்கு முள் இல்லை. அப்ப முள் இல்லாம என்ன நான் நீந்தி கொண்டு தெரியும்.
அது நீந்தி கொண்டு இருக்கிற முள்ளு தான் இது.
சின்ன கிடாக்கு, சின்ன சின்ன கிடாக்கு என்ன இல்லையே,
நடு முள் இல்லை. அப்படி
கழுத்து தடுக்கு இல்லையோ.
அது எடுக்கிறது இல்லை.
அப்படியே கிட்ட வந்து பார்த்தா தெரியும். இந்த பெரிய மீனை வந்து அம்மம்மா போய் இந்த துண்டு இதுல மட்டும் அப்படி ஒரு அஞ்சாறு துண்டு வரமான்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன துண்டா பொறிக்கிட்டாங்க, நல்லா டேஸ்டா இருக்குமே. அதுக்கு சினையுமே வந்து இருக்குது.
தீக்கத்தான் என்ன இல்லை.
இப்போ நான் வந்து இந்த காரணம் என்னன்னா, அம்மா சொல்லுவான் தனியே இருந்து விட்டு போர் அடிக்கிறா, கிட்ட வந்து இருந்தா பெம்பளை காய்ச்சி ஒன்று இருக்கலாம் ரெண்டு பேரும். அதான் வந்து நான் வந்துட்டு இருக்கிறேன். இதில்
இது தீக்கோணும் என்ன
தீயல் நல்லா வேணும் வேணும் தீயல் செய்வோமே செய்வோம் வேணும்.
சரி
சைட்டால என்ன உரிக்கிறீங்க?
சரி அது முள் இது கொஞ்சம் இழுக்க வேண்டும்.
அருகு தோல் என்ன அப்படி உரி.
இங்கே
ம் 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 ம்
எனக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
இந்த காத்துக்கே அந்த பட்டம் படுத்து எனக்கு கேக் செய்யுது.
வட்டங்கால் நடந்துச்சு. இங்கே அந்த அந்த கீரை மீனில் வந்து இது கிடக்க தூண்டில்.
என்ன ஏ
இதே மாதிரி வாழை மீன்ல அந்த மூஞ்ச நீளமா இருக்கும் முள்ளு மாதிரி அதுவும் இருக்கல்லோ.
ம்
ரத்தம் ஊத்து போட்டு தானே. தண்ணி அள்ளி கொண்டுட்டேன்,
இந்த சாடை
ஓ மாறன்.
தண்ணி கொண்டுட்டேன்
இந்த சாடையா மீன் படுகுது.
என்னண்டு
மீன் சாடையா இப்போ படுகுது.
பழைய தானே. ஆனால் மீனுகள் கொஞ்சம் இப்போ மலிவு. ஆனால் வந்து அந்த மரக்கறிக்கெல்லாம் கொஞ்சம் விலை கூடி போச்சு. என்ன
ஒரு மீன் நானூறுரூவா.
நானூறுரூவா. இங்கே பாருங்க கிட்ட கொண்டு வந்து
கீரை மீன்
தண்ணி தம்பி எடுத்து வந்து போச்சு ஃபுல்லாக.
கீரை மீன்.
இங்கே இதான் வந்து கீரை மீன்.
ம்
இது வந்து அந்த சுண்ணாம்பு வாழை. இப்போ தம்பி வந்து சட்டிவானை கழுவுறான். இவனு சட்டிவானை கண்டாலே உனக்கு ஒரு அலர்ஜி மாதிரி கழுவிறான் உடனே. ஏண்டா
அப்படித்தான் பிள்ளைகள் இருக்கும். பொம்பளை பிள்ளை இருந்தாலே நான் இப்படி கழுவுறான்.
அதானே.
நீயும் பார்த்து பழகு.
ம் நான் தான் முந்தி கழுவுறேன் நான் சின்ன வயசுல.
ஆ
இப்போ எல்லோரும் பழந்தவரையா விட்டு கிடக்கு. இவ்வளோ என்ன செய்ய போறீங்க?
குழம்பு வச்சு
ஓ
பொரிச்சு
ஓ தீயல்.
தீயல் பேசுவாளே தான் சொல்லுவான்.
ஓ தீயல் மிக போகிறா. இந்த காகங்கள் இந்த காதுக்கெல்லாம் வயசு போட்டு
எல்லாத்துக்கும் பேசுவான்.
மீன் பட்டுறதானே இத்தனை காகம் வந்து நிற்கும். என்ன தம்பி தண்ணியை கொண்டா ஐயா. இங்க பாருங்க
அதான் மீன் தண்ணி.
இல்லை தம்பி. ஓகே, இப்போ நான் வட்டி எடுத்துட்டு காட்டுறோம் என்ன.
ஆ
நாங்கள் இன்றோடு சொன்னாங்க. அப்போ எங்கால பார்க்க தெரியும். எங்கே காட்டுங்கம்மா.
சின்ன பாவக்காய்.
இங்கே பாவக்காய் காய்க்குதுங்க இந்த வீட்டு சின்ன பாவக்காய் காய்ச்சி விழுந்துட்டு.
இல்லை பூ
அது
அம்மா
மீனை பார்.
வாங்க வாங்க. இங்கே பாருங்க, இப்போ மீன் எல்லாம் நாங்கள் கழுவி எடுத்துட்டோம் என்ன.
வாங்க
ஆ
எப்படி நீட்டாக கழுவி இதே மாதிரி எனக்கு கழுவு வேணும் மீனை நம்ம அம்மா மாதிரி.
ஓ
ஆ கொடுத்து வைக்கணும் அம்மா மாதிரி விடைக்கு. அதுவும் இந்த சின்ன பேரை சின்ன பேரான்னு மனசுக்கு நிற்கிறேனே அப்போ மஞ்சு. நல்ல வடிவாங்க கழுவி எடுத்துட்டேன். பொருள் ஒன்று சமைக்க போகிறோம் என்ன.
ம்
வாங்க. இப்போ வந்துட்டு அம்மா அந்த வாங்கின மரக்கறிகள் மற்றது அம்மா மற்றது என்னம்மா அது?
இது இது பூசணிக்காய் வெட்டி வச்சுக்கிடாக்கு.
ஆ
மற்றது இது கருவேப்பமில்லை எங்களோட
ம் இங்கே பாருங்க, இது வந்து சண்டியில மற்ற வந்து வாதராணி.
அம்மா ரச்சி வாங்க.
இது வாதராணி கீழே கிடக்கிற சண்டி.
ம் ஆ இது கோபமில இங்கே.
இது இங்கே கொப்பமில்லை
இது இல்லையே அந்த தக்காளி பழம் இல்ல
பொடிச்சு எடுக்கணும்.
ஓ இது வந்து பூசணிக்காய் வட்டி வச்சுக்கிடாது.
ம் இனி இதுகளெல்லாம் வெட்டி வச்சிட்டு பருப்பு கறி, பூசணிக்காய் வெள்ளைக்கறிக்கு உள்ளி மிளகு எல்லாம் தட்டி போட்டு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா ரக்கி போட்டு தேசிக்காய் புளியும் போட்டு நல்லா இருக்கும்.
அப்புறம் எங்கால ம் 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 ஆ
அதே மாதிரி வர இல்லை பொரியல்
தீ செய்ய போறீங்க மீன்ல.
தீக்க போறீங்களா அம்மம்மாக்கு?
சீக்கிரம்
அம்மம்மா இந்த வாழை அந்த தீச்சா நல்லா இருக்கும்னு சொன்னவா?
அம்மா சொன்னவா வண்டிக்காய் அடக்கம் பொடிச்சு கேட்டேன்.
வண்டிக்காயம் போட்டு அந்த வாழையம் போட்டு தீக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மம்மான்னு சொன்னவா?
பொரியலை நிப்பாட்டிட்டு தீர்த்தோம்.
வெள்ளை சோறுக்கே இன்னும் போற லெவலில் இருக்கு.
வேறு லெவலில் வெள்ளச்சோறு தானே காய்ச்சிறீங்கள் இல்லையே?
இல்லை அம்மாவுக்கு கூடாதா
அது சோப்பு அரிசி.
சரி ஆ அப்பா நான் சாப்பிட மாட்டேன்.
வயிற்றுக்கு ஏதோ சமைச்சு விட்டப்ப
எனக்கு வேணாம், நான் நிற்க வேணாம்.
எனக்கு ஓ எனக்கு நேரிக்கிற
சரி என்ன ஓகே. இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக நாங்கள் எல்லாத்தையும் வட்டி எடுத்து போட்டு காட்டுறோம் ஃபைனலாக.
ம் சமைக்க பார்ப்போம்.
ஓ சமைக்க அம்மா நீ பட்டத்தை போய் எடுத்து போ.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கோவமில வறுத்தாச்சு, சண்டியில் எல்லாம் போட்டு அதொரு வர பூசணிக்காய் வெள்ளைக்கறி செய்தாச்சு.
ஓ ஓ இது பருப்பு, இது பூசணிக்காய்
ஓ இது பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வரா. இது கீரை மீன் குழம்புக்கு. இதுதான் அந்த இந்த தீயல் மீன்.
தீயல
இங்கே பாருங்க, இதுக்கு என்ன தீயலுக்கு அம்மாவுக்கு போட்டு வச்சு விட கண்டு
என்னென்ன வண்டிக்காயம், அடுத்த மீனும்.
வண்டிக்காயும் சாவாழை மீன்
ஆமா, இது என்னண்டா பறிக்கலையானே?
இல்லை பொறிக்கணுமே. இது தீயல். அப்ப சொதி பார்த்தீங்கன்னு சொன்னா அடுப்புல வச்சாச்சு. அது சொதி அக்காக்கு. இங்கே சொதி அவி கீரை மீன் மஞ்சள் எல்லாம் போட்டு சொதி.
ஆ
சரி, குழம்பு அடுப்புல வைப்போம் பார்ப்போம்.
ஓ
என்ன சொ ம் பொரிச்சு எடுத்துட்டு குழம்பு வைப்போம்.
ஓ ஆம் ஓ
இப்போ நல்லா காயணும்.
ஆ ஆ
மீன் போடுறது
எங்க வீடியோ
ஆ.
வீடியோ மடுத்து விடவாங்க. ஆமே எடுத்துதான் போ, ஒன்றரைக்கு தான்.
வீடு எங்க இப்போ நேரம் என்ன?
இப்போ இப்போ தான் நேரம் பன்னெண்டரை.
ம் உனக்கு நேரம் தெரியுமா? ம் இத பாருங்க, இதுதான் சவாழை மீன். சவாழை மீன் கணக்க பற்றி போகலாம். சரி, எட்டுமே என்ன சார்?
பொரிஞ்சு எடுத்தானே பாப்போம்.
ம்
பாப்பா ரக்கே நீ வருது
ம் மூடும் மூடும்.
என்னமா கறி என்ன
ஜீரகம் போட்டுட்டு ஊ பெரியம்மாக்கு வர
பெரியம்மா சாப்பாடு கொடுத்தாச்சு. இந்த கொழுந்து கட்டி ஏறி இந்த அடுப்பு. ஆ கேஸ் அடுப்பு எப்படி இந்த அடுப்பு தானே பவர்.
எது எல்லாம் கேஸில் வைக்கிறது. வேறங்கோ உள்ளி மிளகு எல்லாம் கொத்தி போட்ட கீரை மீனுக்கு எல்லாம் வதங்குது.
சரி,
இனி என்ன செய்யணும்? மீனை போடவும்.
இந்த மீன் கறி தானே?
ம் மீனை போட்டு
மீன்லயும் பச்சி செய்யலாமே அம்மா.
தெரியுமனே அம்மா, புளி புளி
சரி, உப்புளி உப்புளி விட்டுக்கிட தீயலே.
இல்லை அவியும். நான் மும்பை போட்டுட்டு
ஆ தீயல் செஞ்சாச்சே.
இல்லை பக்கம்
ஓகே, இங்க பாருங்க மீனெல்லாம் ஓடி திரியுது.
போட்டு அவிய மூடி விட போகிறேன்.
ஆ
திறந்து புற பாப்பம் பால் விட
ஆ
கொதிக்கட்டுமே.
ம்
கொதித்து தூள் படைக்குள்ள பார்த்து மூடி போட்டு எங்கட வெளியே செய்துட்டு வந்து திறந்து பார்ப்போம். கறி வத்திடும். சரி,
பாருங்க,
நான் கீரை மீன் கறி கொஞ்சம்
அப்படி கொஞ்சம் சொதி கிட்டினா நான் சாப்பிட மாட்டேன். நான் சொதி கிள்ளணும் போய் விடாது.
சொதி மாதிரி இப்படி சொதி வச்சாலே சாப்பிடலாம். பால் கறி
அம்மா இப்போ தூள் போட போகிறாங்க.
ஒரு கரண்டி குழம்பு மிளகாய் தூள்
என் இவ்வளோ நாளும் தனி மிளகாத்தூள் அம்மா போட்டுனாங்க.
இல்லை. இப்போ இதை போட்டு நல்லா வடிவா
மத்தணும் யார் சாப்பிட்டு காட்டுற?
அம்மா சாப்பிட்டு காட்டுவா. கறி கீரை மீன் கறி எவ்வளோ டேஸ்ட்டு ரீசன் இல்லை.
ஆ
அவன் போயிட்டான்.
அப்ப என்ன நாங்கள்லாம் முடிக்கலாம்.
இல்லை வத்தினா ஆ
ரெண்டு தொடக்க என்ன
சுட்டு போட்டு சட்டி.
ஐயோ கடவுளே சொல்லணும். சரி இப்ப பாத்தீங்கன்னா தீயல் இது வரும்போ வாரம் வரும் தீயல் ரெடி.
ஓ
இது சொதி, இது தீயல், இது சொதி, இது பருப்பு, பூசணிக்காய் பொரியல், வர இஞ்ச மீன் குழம்பு.
தீயல் ரெடி. இது சொல் மீன் குழம்பு,
ம் இப்ப அம்மாவுக்கு சாப்பாடு போட போறோம்.
பருப்பு கறி விட்டுட்டாம்மா. பருப்பு கறி என்ன என்னம்மா அதுக்கு பேர்?
இது இல்ல தெரியா, உண்மையா தெரியாதடா எனக்கு.
மரவள்ளி கிழங்கு கறி, வெள்ளைக்கறி.
ஆ இதோ சரியா தடுமாறுறான்.
மற்றது ஐயோ நான் இப்போ இதில் நிற்கிறான் அப்படி ஹீட்டாக கிடக்கு பின்னால் அந்த அடுப்பு.
வர
அடுத்து அம்மா கிட்ட தீயல் பாத்தீங்களா, சும்மானால ஏதோ அண்ணா தடுமாறி சொல்லி போட்டான். உடனே உடனே தீயல் அம்மா அந்த மாதிரி தான் சும்மா சொல்லி போட்டான்.
என்ன
நான் இதை தீயல் செய்வோம்ண்டு சட்புட் சடை.
இது பார்த்தீங்கன்னா அவாவுக்கு விருப்பம். இதையும் போட்டு அம்மா கூப்பிடுது இல்லை, பிள்ளைக்கா கூப்பிடு வருவா.
சரி அப்பம்மா,
அம்மாவுக்கு
ஐயோ வீட்டுல விடு. இங்க வாங்க,
இங்கே கொண்டு வா.
இங்க வாங்க. இங்க பாருங்க, சும்மா தக்க தக்க தக்க
கீரை மீன் உடையுது.
சும்மா தக்க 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 தேவிகா. ஐயோ
சோறு கஞ்சி சாப்பிட்டு முடி சரியா இருக்கு.
ஓ அப்பம்மா,
ம் ம்
கறி வத்தட்டு
என்ன மாதிரி சாப்பாடு வரல
சாப்பாடு எனக்கு பசி வந்துட்டு.
யாருக்கு?
எனக்கு
ஓ யாருக்கு? எனக்கோ?
எனக்கு அப்போ நான் சாப்பிட்றேன் நிற்பான். இங்கே இப்போ சாப்பிட போறியோ?
என்ன இது வித்தியாசமாக கிடக்கு. நீங்கள் எப்போ சாப்பிட போறீங்க?
ஆ ஆ இது நான் இப்போ சாப்பிட்றேன்.
கொஞ்சம் தானே. ம்
அம்மா குழம்பு கறி இருக்கா சாப்பிட்டு வேணும் உப்பு உண்டு.
ஆ ஆ
எனக்கு ரெண்டு கொஞ்சம் உப்பு மாதிரி கிடக்கு.
அப்படி என்ன மாதிரி அப்பம்மா
ம்
வீட்டு வேலையில் எல்லாம்?
வீட்டில் தெருவுண்டு
ம் பார்த்தீங்களா சும்மா ஒரு கதை.
இல்லை. இப்போ காணும்.
ஏய்
ரைட்.
என்ன உப்பு அவ ம்
இல்லை சொல்லு. அம்மா நல்ல புளி.
சரி, அது வெள்ளை புளிக்காதும்மா, புளி வெள்ளை
ஆ வெள்ளியண்டாப்புல கிடக்க விட்றாதே.
இல்லை, வெள்ளை புளி கொஞ்சம் விடக்குள்ள கூட வந்துருக்கு ப்ராடக்ட். நான் காணாத அந்த விட்டேன் தனியா தீயல் என்ன சாப்பிடு சோத்தோடனே தனியாக எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சரியான புளி. ம் ம்
சோத்தோட சாப்பிடு அந்த இலவகையோட நல்லா இருக்குது கறி. எப்படி புத்தரி சோறு அக்காவும் வராங்க சாப்பிட்டு அக்கா பாப்பா வெள்ளை கறி எல்லாம் முடி.
நல்லா கிடக்கு. ம்
சரி அப்பா சாப்பிட முடிச்சு விடுங்க. நம்ம
ம்
சொல்லுங்க, எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்கண்டா.
நீ சாப்பிட.
நான் சாப்பிட நீங்கள் முடிச்சு விடுங்க. எங்கள் சேனலுக்கார பெஸ்ட் டைம் பாருண்டா சொல்லுங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க அப்பா, நான் சொல்கிறேன். சரி, நான் சொல்லி முடிச்சுடுறேன். எங்கள் சேனலுக்காரும் பெஸ்ட் டைம் பாருண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அப்போ அப்போ அம்மா நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கா. அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனலுக்கார பெஸ்ட் டைம் பாருண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் வீடியோ உங்களுக்கு வரும். எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.